அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவ இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது மாதவிடாய் காலத்துல மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மாதாந்திர சுழற்சி காலத்துல பெண்கள் என்ன எல்லாம் கண்டிப்பா செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய பிரச்சனை ஹார்மோனல் இம்பேலன்ஸா இருக்கலாம், கருப்பை வலுவில்லாம இருக்கிறதா இருக்கலாம், கருமுட்டை சரியா வளராததா இருக்கலாம், அதிகப்படியான மல மன உளைச்சலா இருக்கலாம், இர்ரெகுலர் பீரியட்ஸா இருக்கலாம். எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணம் இந்த மாதாந்திர ருது காலத்துல நம்ம செய்யக்கூடிய சில தவறுகளாக இருக்கலாம். அந்த மாதிரி என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உடற்பயிற்சி. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுலையும் ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறதுலையும் கண்டிப்பாக கவனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மூன்று நாட்களில் வந்து நம்ம கடுமையான உடற்பயிற்சி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யும் பொழுது ஒன்று, கருப்பை வந்து தன்னுடைய நிலையில இருந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே சமயம் களைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கருப்பை வலுவு குறையிறதுக்கு நம்ம அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய உடற்பயிற்சி காரணமாக இருக்கலாம். அப்போ மாதவிடாய் காலத்தில் எக்ஸசைஸே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன யோக பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் செய்யலாம். அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறோம். அதே சமயம் வந்து வீட்டு வேலைகளையும் நம்ம செய்கிறோம். அந்த காலகட்டத்தில் நம்ம ஹார்மோன்ஸும் சரி, நம்ம ஒவ்வொரு செல்லுமே ஒரு புது ரத்தம் கிடைச்ச மாதிரி, புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ நம்மளை அறியாமல் சுறுசுறுப்பாக நிறைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம நிறைய வேலைகள் செய்யும் பொழுது அதிகமான உதிரப்போக்கு ஏற்படலாம், உடல்ல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வந்து குறையலாம், இந்த வேலை பளு காரணமாக களைப்பு அதிகமாக இருக்கலாம், கோபம் அதிகமாக வரலாம். ஸோ நம்ம வீட்டில் யாராவது நம்ம கிட்ட ஒரு வேலை சொல்லும் பொழுது அந்த காலகட்டத்தில் நமக்கு கோபம் அதிகமாக வரும். ஸோ அலுவலகத்திலையும் சரி வீட்லேயுமே சரி நம்ம சந்திக்கக்கூடிய சில நெருக்கடியான சூழ்நிலைகள் மாதாந்திர ருது காலத்தில் நம்மளுடைய மூட் ஸ்விங்ஸை அதிகப்படுத்தும். ஸோ கோபம் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்மளுடைய வேலைகளை குறைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலகட்டத்தில் எடை அதிகமாக தூக்குறது. ஸோ வீட்டு வேலையாக இருக்கட்டும், அலுவலக வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு வி ஒரு கடைக்கு போகிறது, இல்லை ஒரு பர்ச்சேஸ்க்கு போகிறது, நிறைய வெயிட் தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். என்ன காரணம்னா, ஒன்று இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். கருப்பை மட்டும் இறங்குறது இல்லாமல் நம்மளோட யூரின் பையும் சேர்த்து இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் பெண்கள் இன்னைக்கு வந்து யுட்ரைன் ப்ரொலாப்ஸ், பிளாடர் ப்ரொலாப்ஸ், அதாவது யூரின் பை இறங்கிருது, கர்ப்பப்பை இறங்கிருது, மலக்குடல் இறங்கிருது அப்படின்னு நிறைய இளம் வயதிலேயே ஒரு நடுத்தர வயது பெண்களே இந்த பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான காரணம் அந்த மாதவிடாய் காலத்துல நம்ம செய்யக்கூடிய இந்த மாதிரியான தவறுகள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் நிறைய டீனேஜ் கேர்ள்ஸ் கிட்ட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஜீன் பேண்ட் போடுறது, லெக்கின் போடுறது, இறுக்கமான ஆடைகள் அதிகமாக அணியிறது. அட்லீஸ்ட் மந்த்லி பீரியட் சைக்கிள்லையாவது அந்த டைம்லேயாவது நம்ம இந்த மாதிரி இறுக்கமான ஆடைகள் அணியறதை வந்து தவிர்த்துட்டு பருத்தி ஆடைகள் நம்ம அணிஞ்சோம் அப்படின்னு சொன்னால், ஒன்று கருப்பை சூடு குறையும், இடுப்பு வலி, வயிறு வலி இந்த மாதிரியான பிரச்சனை, தொடை வலி இந்த மாதிரி இருக்காது. கருப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய தங்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய மாதாந்திர ருது வந்து முழுமையாக வெளிப்படும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து அந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப கிரேவிங் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? குறிப்பாக வந்து டீ காஃபி நிறைய குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை ஏற்படுத்தும். அதே சமயம் உடல் வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். ஏன்னா டீ காஃபி வந்து புரோஸ்டோகிளாண்டின் சுரப்பை அதிகப்படுத்தும். அந்த புரோஸ்டோகிளாண்டின் அடிவயிற்று வலியை அதிகப்படுத்தும். ஸோ கண்டிப்பாக மாதாந்திர ருது காலத்தில் டீ காஃபி குடிக்கிறத கண்டிப்பாக பெண்கள் தவிர்க்கணும். இன்னும் நிறைய இளம் வயது பெண்கள் அந்த மந்த்லி பீரியட்ஸ் டைமில் சிவியரான பெயின், டிஸ்மெனோரியா இருக்கிறதுனால வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மூணு நாள் சாப்பிடாமையே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உணவை தவிர்க்கிறது அப்படிங்கிறது மாதாந்திர ருது காலத்தில் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செய்கை. ஸோ நான் சாப்பிடாமே இருப்பேன், எனக்கு சாப்பிடவே பிடிக்காது அப்படின்னு கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுக்கான தகுதியான தகுந்த வீட்டு முறை கைமுறை வைத்தியங்களை பயன்படுத்தி வாந்தி வராமல் பண்ணி என்ன உணவு எடுத்துக்கணுமோ ஒரு லகுவான உணவையாவது எடுத்துக்கணும். அப்படி நம்ம உணவை எடுக்காம இருந்தோம்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக ஹார்மோன் சுழற்சி சீர்கேடடையும். அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய மாதாந்திர ருது சுழற்சி வந்து தடைப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் மந்த்லி பீரியட் சைக்கிள் டைம்ல கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாது. ஸோ இறுக்கமான ஆடை அணிய வேண்டாம், சாப்பாட்டை தவிர்க்க வேண்டாம், டீ காஃபி குடிக்கிறத கம்மி பண்ணிக்கணும், அதிகமான எடை தூக்கக்கூடாது, ரொம்ப அதிகமான வேலைகள் செய்யக்கூடாது. அந்த காலகட்டத்தில் நல்ல மனதை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் தெரியுங்களா? கருப்பை தன்னுடைய நிலையிலேயே இருக்கும், கருப்பை வலுவாகும். இது முதல் காரியம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்மோன் சுழற்சி சீர்படும். ஸோ நிறைய மாத்திரைகள் எடுத்துக்கிறேன், நிறைய நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், டயட் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுங்க. ஆனால் மந்த்லி பீரியட்ஸ் டைமில் நீங்கள் எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஹார்மோன் சுழற்சி வந்து சீர்படும். மூணாவது விஷயம், அந்த காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு புது எனர்ஜி நமக்கு வருது இல்லைங்களா, அந்த எனர்ஜி வந்து சேமிக்கப்படும், அந்த சக்தி வந்து சேமிக்கப்படும். அந்த மந்த் சைக்கிள் ஃபுல்லாகவே அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து உங்களுடைய மன ஆரோக்கியம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், மனசு அமைதியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, கோபம் வராது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மந்த்லி பீரியட்ஸ் டைமில் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதன் மூலமாக இத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் லகுவான விஷயங்கள் வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்க முயற்சி பண்ணணும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த மழைக்காலம் கொஞ்சம் தொடங்குது, லைட்டா வந்து ஒரு குளிர் எடுக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மூக்கடைப்பு உண்டாகிறது. சில பேருக்கு வந்து அடிக்கடி கோல்டு இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து வீசிங் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ இது சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்குமே இந்த பிரச்சனையோட தாக்கம் இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சளி பிடிக்குது, ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அந்த சளி தொந்தரவு இருக்கு அப்படின்னா அடுத்தது தொடர் இருமல் இரவு நேரங்கள்ல வர்றதை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல அவங்களுக்கு அந்த நுரையீரல்ல வந்து இன்ஃப்ளமேஷன் உண்டாகி அதனால உள்ள வந்து சளி தேங்கும் பொழுது வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வரதை பார்க்குறோம். ஸோ இதுவே நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய நபர்களா இருக்கும் பொழுது அவங்களுக்கு பரம்பரையா ஒரு வீசிங் வரக்கூடிய நேச்சர் இருந்தது, இல்லை வந்து ஏதாவது ரொம்ப அதிகமாக டஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இந்த ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வயதானவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஸோ யூஸ்வலாகவே அவங்க உடம்புல கஃபம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்து இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு சளி பிடிக்குது, ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான மூச்சு திணறல் அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஸ்மா வர்றதுக்கு என்னெல்லாம் வந்து காரணம், இதை எப்படி நம்ம வந்து சரி செய்யணும், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல இந்த ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பரம்பரையாக தான் நிறைய பேருக்கு வரும். ஸோ பரம்பரையாக வீட்டில் அம்மாவுக்கோ இல்லை பாட்டிக்கோ வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இல்லை அவங்களுக்கு வந்து இடைப்பட்ட காலங்களில் வந்து ஏதாவது அலர்ஜி உண்டாகுது, சின்னதா ஒரு டஸ்ட் பட்டா கூட வந்து அதிகப்படியான ஒரு தும்மல் உண்டாகிறதோ இல்லை வந்து மூக்கடைப்பு உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா அந்த நுரையீரல்ல உள்ள இருக்கக்கூடிய அந்த செல்கள் எல்லாமே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி அங்க நிறைய சளி தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு இயலாத ஒரு நிலை வந்து உண்டாகும். ஏன்னா ஸோ அவங்களுக்கு அந்த நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்ல சளி உள்ளேயே வந்து தேங்கி அவங்களுக்கு வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இன்னும் சமீப காலமா இப்போ நிறைய பேருக்கு நம்ம இந்த பிரச்சனைகளை வந்து கோவிடுக்கு அப்புறமா வந்து பார்க்குறோம். ஸோ அந்த கோவிட் டைம்ல எனக்கு வந்து லங்ல வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உண்டானது, இல்லை அதுக்கப்புறமா எனக்கு ஒரு வைரல் ஃபீவர் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால வந்து அவங்களுக்கு நுரையீரல்ல பாதிப்பு உண்டாகி, ஸோ அந்த நுரையீரலோட கெப்பாசிட்டின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனுடைய அந்த கொள்ளளவு அப்படிங்கிறது குறையும் பொழுது அவங்களுடைய இந்த நுரையீரல்களோட அந்த திறன் வந்து ரொம்ப கம்மியாகும் பொழுது சாதாரணமாக ஒரு சளி பிடிச்சா கூட ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம். ஸோ இன்னும் சில நபர்கள் வந்து ரொம்ப செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைல், அதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆல்ரெடி எனக்கு வந்து சின்னதாக ஏதாவது ஒரு ஊதுபத்தி வாசனை வந்ததுன்னா எனக்கு ஒத்துக்காது. ஆனால் இப்போ வந்து நான் தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே செய்யக்கூடிய வேலை, அதுவும் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலை, இதனால உடல் எடை வந்து கொஞ்சம் வந்து கூடுது. ஸோ இந்த ஒரு நிலைகளில் வந்து அவங்களுக்கு இந்த வீசிங் மாதிரியான பிரச்சனைகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் சில நபர்களுக்கு வந்து ஸோ அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளால், அதே மாதிரி நம்ம சூரிய வெளிச்சம் நம்ம உடம்புல படலை, இந்த மாதிரியான காரணங்களால வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுக்கு கோல்டு வருது. அந்த கோல்டுக்காக நம்ம பாடி ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வீசிங் மாதிரியான விஷயம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால வந்து உங்களுக்கு மூச்சுத்திணறல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை எப்படி சரி செய்யணும்? முதல் விஷயம், நீங்கள் எளிமையான ஏதாவது ஒரு சுவாச பயிற்சியை வந்து தொடங்குங்க. ஏன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கோல்டோ இல்லை வந்து அந்த கோல்டோட ஒரு ரியாக்ஷனாக நம்மளுடைய நுரையீரல் வந்து சுருங்க ஆரம்பிக்குது, அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்க ஆரம்பிக்குது அப்படின்னா ஸோ அந்த தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த விஷயத்தை வித்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் கரெக்டாக நல்ல ஆரோக்கியமான உணவுகளை, முக்கியமாக நீங்கள் ஆவியில் வேக வச்ச உணவுகளை எடுத்துக்கோங்க. சூடான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து ரொம்ப குளிர்ச்சியான உணவுப் பொருட்களோ இல்லை உடலுக்கு ஒத்துக்காத உணவுப் பொருட்களோ வந்து எடுத்துக்கும் போது கஃபம் வந்து தேங்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நிறைய பேருக்கு பால் சம்பந்தமான பொருட்களோ இல்லை எண்ணெயில் பொரிச்ச உணவுகளோ வந்து சாப்பிடும்போது வயிறு மந்தமாகி அதனுடைய ஒரு நீட்சியாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த மூச்சுத்திணறல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த மழை காலங்களில் பெரும்பாலும் நீங்க வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்கிறது நல்லது. அதே மாதிரி சூடான உணவுகளை, ஆவியில வேக வச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பழங்கள் கூட வந்து ஒத்துக்காத ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்ல மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துட்டு எந்தெந்த பழங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உடலோட தன்மையை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் மாறுபடும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்ததா எளிமையான சில மூலிகைகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுல முக்கியமா ஆடாதொடை வந்து எடுத்துக்கலாம், அதிமதுரம் வந்து எடுத்துக்கலாம், கண்டங்கத்திரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆடாதொடை அப்படிங்கிறது வந்து நல்ல கசப்பான ஒரு சுவை இருக்கக்கூடிய மூலிகை. ஸோ இது வந்து நம்மளுடைய நுரையீரல்களை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும் இதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட். ஏன்னா இந்த வீசிங் அப்படிங்கிறதே வந்து நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்குறது, அந்த நுரையீரலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காற்று பைகள் வந்து வீக்கம் அடைகிறது. ஸோ ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாகிறது தான் இதுக்கு ஆரம்ப கட்ட ஒரு நிலை. ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு வந்து உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து நம்ம நுரையீரலில் தேங்கக்கூடிய இந்த சளியை இலக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். மியூக்கோலைட்டிக் ஆக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலாக அந்த சளி வந்து கட்டிப்பட்டு அதனால வந்து அது வந்து உள்ளேருந்து வெளியில வர முடியாத ஒரு நிலை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை அந்த சளியை இலக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு வந்து உண்டு. ஸோ இன்னும் இந்த ஆடாதொடையில நிறைய பலன்கள் உண்டு. முக்கியமாக உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து குறைக்கக்கூடியது, நல்ல குரல் வளத்தை வந்து கொடுக்கக்கூடியது. ஏன்னா ஆடாதொடையின் பேரை அடையுடன் உரைக்க கேட்டால் பாடாத நாவும் பாடும், பரிந்துமே தோடம் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது குரல் வளத்தை வந்து வளப்படுத்தக்கூடியது, உடல்ல இருக்கின்ற கஃபத்தை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததா அதிமதுரம். ஸோ அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து ஸோ இதுவும் வந்து நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எக்ஸ்பெக்டோரண்ட் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நுரையீரலில் தேங்கின சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இதே மாதிரி தொடர் வறட்டு இருமல் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலைகளையுமே இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த காற்று குழாய்களை வந்து விரிவடைய செய்து அதனால நமக்கு அந்த தொடர்ந்து வரக்கூடிய இருமலை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அடுத்ததா கண்டங்கத்திரி. ஸோ அந்த கண்டங்கத்திரியும் நல்ல ஒரு கசப்பு தன்மை இருக்கக்கூடிய மூலிகை தான். ஸோ இதுவும் வந்து அந்த பிராங்கோ டைலேட்டர் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆஸ்துமால பேசிக்கா இருக்கக்கூடியது வந்து இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்குறது, அதை விரிவடைய செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மூன்று மூலிகைகளுக்குமே வந்து இருக்கு. ஸோ கண்டங்கத்திரிக்கு இது இன்னும் கூடுதலாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்த கண்டங்கத்திரி செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய இந்த செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்றதுனால நிறைய பேர் வந்து சொல்றது உண்டு, நான் வந்து கொஞ்சம் ஒரு ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து அப்பதான் அந்த உடல்ல இருக்கக்கூடிய கஃபமே வெளியில வர்ற மாதிரி தெரியுது, அது வரைக்கும் எனக்கு கஃபம் இருக்கிறதே தெரியலன்னு சொல்லுவாங்க. எப்பெல்லாம் நீங்க வயிறு வந்து செரிமானம் ஆகாம உங்களுக்கு வந்து வயிறு உப்புசமா இருக்கோ அந்த சமயங்கள்ல தான் இந்த சளியோட தன்மை கொஞ்சம் கூடுதலாவோ இல்லை வீசிங்கோட தன்மை கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஸோ இது செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கண்டங்கத்திரிக்கு உண்டு. இது மட்டும் இல்லாம ஸோ இது வந்து நம்ம நுரையீரல் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றி நுரையீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கு. இந்த மூன்று மூலிகைகளுமே நீங்க கஷாயமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வந்து அதை வந்து ட்ரையாக வாங்கி நீங்கள் பொடி பண்ணி தேன் கலந்து வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மூன்று மூலிகைகளுமே நம்மளுடைய ரெஸ்போகல்ப் சிரப்பில் வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு சிரப்பையும் வந்து நீங்கள் காலை இரவு ரெண்டு வேளையும் ஐந்து எம்எல்ல இருந்து பதினைந்து எம்எல் வரைக்கும் வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து நம்ம உடலோட வெயிட்டை பொறுத்து வயதை பொறுத்து அதனுடைய அந்த டோசேஜ் மட்டும் மாறும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய அலர்ஜி அதே மாதிரி வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்காமல் நம்ம ஓரளவுக்கு தடுத்துக்கலாம். ஸோ கூடவே ரெகுலராக வந்து மூச்சு பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி எளிமையான சில நடைப்பயிற்சியை மேற்கொள்வது, ஆவியில் வேக வச்ச உணவுகளை வந்து எடுக்கிறது, செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல இல்லாமல் கொஞ்சம் வந்து அப்பப்போ நம்ம வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி போகிறது, உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த மழைக்காலங்களில் அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள், வீசிங் மாதிரியான தொந்தரவுகள் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த ஆஸ்துமா அலர்ஜி எதனால் உருவாகுது, ஸோ இதற்கு இந்த மூலிகைகளை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு சிறந்த நிவாரணம் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ மீண்டும் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு கதையில நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுகர் மருந்தை பத்தி. இது என்னங்க உலகம் முழுக்க எல்லாரும் இதைத்தான் சொல்லி பயமுறுத்துறாங்க அப்படின்னா நீங்களும் அதையே பேசுறீங்கன்னு நினைக்காதீங்க. சுகர் மருந்துன்னா சுகருக்கான மருந்து என்னன்னு நான் சொல்ல வரல. மருந்தை விட அது மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை பத்தின கதையை தான் தெரிஞ்சுக்க போறோம். சென்னை மாதிரி ஒரு பெரிய ஊர், அங்க ஒரு பீச்சு. இந்த பீச்ல டெய்லி காலையில காலையில ஒருத்தர் வாக்கிங் போவார். அவருக்கு கொஞ்சம் டயபெட்டிக்ஸ் பிரச்சனை இருக்குது தான். அதனால அவர் வாக்கிங் போய் அதை சரி பண்றதுக்கான முயற்சியில இருந்துட்டே இருந்தாரு. டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண மருந்து மாத்திரையும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாரு. இருந்தாலும் அதை தாண்டி ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்லையா, அதனால வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. வாக்கிங் போய் வந்துட்டு இருக்கிற போது அந்த பீச்சில் ஒரு நாளைக்கு திடீர்னு ஒருத்தர் கடை ஒன்று விரிச்சிருந்தார். அந்த கடையில சின்ன சின்ன பாட்டில்ல நிறைய மருந்து வச்சிருந்தாங்க. இவர் வாக்கிங் போயிட்டே வந்தவர் அதை பார்த்து அந்த இடத்துல நின்று இது என்னப்பா அப்படின்னு கேட்டாரு. சார், இது சுகருக்கான டானிக் சார், இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணே மாசம் கொடுத்துக்குள்ள மருந்து எதுவுமே தேவையில்லைங்கிற அளவுக்கு உடம்பு சரியாயிரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னார். இந்த வாக்கிங் போயிட்டு இருந்தவர் நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றோம், சரி இதையும் சேர்த்து குடிச்சு வைப்போம் அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட அந்த மருந்து பாட்டில் வாங்கினாரு. சார், ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு தான் வரும், நீங்க ரெண்டு பாட்டில் வாங்கிக்கோங்க ஒரு மாசம் வரும், அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெஷ்ஷாக வந்து புது பாட்டில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னான். ஓகேப்பா சரின்னு அவன் கேட்ட காசை அப்படியே கொடுத்துட்டு ரெண்டு பாட்டில் மருந்து வாங்கிட்டு வந்தாரு. காலையிலையும் நைட்டும் மாற்றி மாற்றி அந்த மருந்தை ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருந்தார். இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கிற போது டெய்லி மருந்தையும் சாப்பிடுவார், வாக்கிங்கும் வருவார். வாக்கிங் வரும்போது இந்த மருந்து கடைக்காரரையும் பார்க்கறது உண்டு. ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவே ஆயிட்டாங்க. இப்படி போயிட்டே இருந்தது. ஒரு மாசத்துக்கிட்ட ஆச்சு. முதல் பாட்டில் தீந்து ரெண்டாவது பாட்டிலும் தீர போற நேரத்துல இவருக்கு ரொம்ப உடம்பு தெம்பா ஆயிடுச்சு.
உடம்பு நல்லா தானே இருக்கும், சுகரு நமக்கு சுத்தமா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு உடம்பு நல்லா தேறிடுச்சு. பரவாயில்லையே, இந்த பையன் பார்க்க சாதாரணமா இருந்தாலும் மருந்து எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு மாசம் முடிஞ்சிச்சு. அந்த பையன்கிட்ட போய் மறுபடியும் ரெண்டு பாட்டில் வாங்கினார். ரெண்டு பாட்டில் வாங்கி மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சவர் அதே மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டே வந்தாரு. டெய்லி இவரும் அவரும் பார்த்துக்கவும் ஹாய் ஹலோ சொல்லவும் இப்படி போய்கிட்டே இருந்தது நாள். இப்போ மூணாவது பாட்டில் தீந்து நாலாவது பாட்டிலும் தீர போற நேரம் வந்துச்சு. அதாவது ரெண்டு மாதம் அளவுக்கு இந்த மருந்தை அவர் தொடர்ந்து காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. உடம்பு கிட்டத்தட்ட சூப்பரா ஆயிடுச்சு. ஒரு பிரச்சனையும் அவருக்கு அது வரைக்கும் கிடையவே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. பரவாயில்லையே, பல வருஷமா டாக்டர்ஸ் கொடுத்து சரி பண்ண முடியாத நம்ம சுகரை இந்த பையன் ரெண்டே மாசத்துல சரி பண்ணிட்டானேன்னு அவனை பத்தி எல்லார்கிட்டையும் ஆகா ஓன்னு புகழ்ந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. நிறைய பேர் அவனை கடையை தேடி வந்து வாங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. பிஸ்னஸ் போயிட்டே இருந்துச்சு. இப்ப நாலாவது பாட்டில் மருந்து முடிஞ்சு ரெண்டு மாதம் முடிய போற நேரம். ஒரு நாள் காலையில வாக்கிங் கிளம்புனவர் மருந்தோட அளவை பார்க்குறாரு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, சரி இன்னைக்கே நம்ம வாங்கி கொண்டு வந்து வச்சிருவோம், அந்த பையனை பார்த்து வாங்கிட்டு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாம மருந்தை சாப்பிடலான்னு அதுக்கான காசையும் எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு நடந்து போக ஆரம்பிச்சாரு. போய் வாக்கிங்க்கு போனா பீச்சில் வழக்கமா அந்த பையன் மருந்து கடை போடுற இடத்துல கடையை காணும், ஆளையும் காணோம். என்னடா ஆளை காணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர், சரி பார்ப்போம் இவன் வரட்டும், இன்னைக்கு ஏதோ லீவு போல இருக்குன்னு நினைச்சாரு. அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் ஆளை காணோம், மறுநாள் பார்த்தா மறுபடியும் ஆளை காணோம். இவர்கிட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்கு அளவுக்கு இருந்த மருந்தை அவர் இழுத்து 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 ஒரு பத்து நாள் வரைக்கும் சாப்பிட்டாரு. மருந்தும் தீந்து போச்சு. இவருக்கு கோவம் வந்துருச்சு. ஐயோ, அவன் ஃபோன் நம்பர் பண்ணாலும் ஃபோன் பண்ண மாட்டேங்குது, ஆள் எங்கிருந்து வரான்னு நமக்கு அட்ரஸ் தெரியாது, இப்படி ஆள் திடீர்னு கடையை காலி பண்ணிட்டு கிளம்பி போயிட்டான். அவன் மூணு மாசம் சாப்பிடணும்னு சொன்னான், நம்ம ரெண்டு மாசமும் அப்புறம் ஒரு அஞ்சாறு நாளும் தான் சாப்பிட்ருக்கோம், இன்னும் ஒரு மாசம் சாப்பிடணும், இப்படி பாதியில மருந்தை விட்டா உடம்புக்கு என்ன ஆகுமோன்னு தெரியல, பாப்போம் வரட்டும்ட்டு. ஆனா இவரு வாக்கிங் மட்டும் விடாம டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தாரு. இப்படி போய்கிட்டே இருந்தது. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு அந்த பையன் கடையை போட்டிருந்தான். இவர் போய் கேட்டாரு, என்னடாப்பா நீ வாட்டுக்கு கடையை திறக்கிற, மருந்தை கொடுக்குற, திடீர்னு ஆளை காணோம், இப்ப திடீர்னு வந்திருக்க, எங்க போனோம், உன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, ஃபோனே போக மாட்டேங்குது அப்படின்னு வரிசையா கேட்டுட்டே இருந்தாரு. அந்த பையன், சார் உங்களுக்கு மருந்து தானே சார் வேணும், இந்தாங்க அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை, நீ எங்க போன, ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டு போனேன்னு பதில் சொல்லு அப்படின்னு இவர் விடாம கேள்வி கேட்க, அப்ப அந்த பையன் சொன்னான், சார் நீங்க என்னுடைய ஆரம்ப கால முதல் கஸ்டமர், அதனால உங்ககிட்ட மட்டும் நான் உண்மையை சொல்றேன். என்ன, நான் வித்துக்கிட்டு இருக்கிற அந்த மருந்து சுகருக்கான டானிக்கே கிடையாது, எனக்கு மருத்துவமோ வைத்தியமோ எதுவும் தெரியவே தெரியாது, நானா சும்மா ஓம தண்ணியை பாட்டிலில் அடைச்சு விற்க ஆரம்பிச்சேன். நிறைய பேர் அதை சுகர் ம மருந்துன்னு நினைச்சு வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுல நீங்களும் ஒரு ஆள். இது போலி மருந்துன்னு ஒரு ஆள் போட்டு கொடுத்து என்னைய புடிச்சு கொண்டு போய் ஒரு மாசம் உள்ள தள்ளிட்டாங்க. இப்பதான் நான் ஜாமீன்ல வெளியில வந்திருக்கேன். சரி உள்ள போனியா, போயிட்டு திரும்ப வந்து அதே மாதிரி கடை போட்டிருக்க, எனக்கு வேற தொழில் தெரியாது சார், அதனால ஓம தண்ணியை தான் மறுபடியும் விற்க போறேன் அப்படின்னு. சரி இப்ப நீ மறுபடியும் ரெண்டு மாசம் வித்துட்டு இருக்க, திரும்ப கொண்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சாங்கன்னா பரவாயில்ல சார், வச்சா வச்சுட்டு போறாங்க, ரெண்டு மாசம் வேலை பார்ப்போம், ஒரு மாசம் ஜெயில ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னா. இவருக்கு அப்படியே திக்குன்னு ஷாக் ஆயிருச்சு. அப்பதான் இவர் அடுத்த கேள்வி கேட்டாரு, இது ஓம தண்ணியாவே இருந்தா கூட எனக்கு இருந்த ஹை சுகரே சரியா போச்சு, இதை சாப்பிட்டதுல இருந்து உடம்பு நல்லா சுறுசுறுப்பா ஆயிடுச்சு, நீ எப்படி அதை போலி மருந்துன்னு சொல்றியே அப்படின்னாரு. அப்பதான் அந்த பையன் சொன்னான் பதிலு, சார் மருந்துலயோ மருத்துவத்திலயோ அதிக விஷயம் கிடையாது, சாப்பிட்றவங்களுடைய மனநிலையில தான். எவ்வளவுதான் கெட்டிக்கார டாக்டரா இருந்தாலும் பேஷண்ட் அதை முழுமையா மனசோட நம்பிக்கையா ஏத்துக்கிட்டா தான் அந்த வைத்தியம் பலிக்கும். நீங்க இது வெறும் ஓமத்தண்ணின்னு தெரியாம சுகர் மருந்துன்னு நம்பி சாப்பிட்டீங்க, அதனால உங்க உடம்பு சரியா ஆயிடுச்சு. அதனால மருந்தை பத்தி கவலைப்படாம நீங்க நம்பிக்கையோட இருங்க சார், உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சான். நம்மள பல பேரு சரியான மருத்துவம் சரியான மருந்து எல்லாம் இருந்தும் கூட நம்பிக்கை இல்லாம அதை எடுத்துக்கிற போது அது நமக்கு வேலை செய்யறது கிடையாது. நம்பிக்கையோட செஞ்சா எந்த பெரிய வியாதியும் நோயில இருந்தும் நாம விடுபடலாம். சரிதானே? சிந்திக்கலாமா? நன்றி.